கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இதுநாள் வரைக்கும் கண்ணை கவரக்கூடிய வண்ணத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த பஞ்சு மிட்டாயில புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய ரசாயனங்கள் கலந்திருக்கு அப்படின்னு எழுந்திருக்கு ஒரு புகார். இதனை அடுத்து புதுச்சேரியில் பஞ்சு மிட்டாய்க்கு தடை வச்சிருக்கிறாங்க. இதை பற்றியும் திடீர்னு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
குழந்தைகளின் பருவத்தில் அவர்களுக்கு மிகவும் பிடித்த ஒன்று மிட்டாய்கள் தான். அதிலும் கண்ணை கவரும் வண்ணத்தில் குழந்தைகளை சுண்டி இழுக்கும் பஞ்சு மிட்டாய்களுக்கு குழந்தைகள் மத்தியில் தனி இடம்தான். மேலும் குழந்தைகள் மட்டுமல்லாமல் பெரியவர்களையும் விட்டு வைக்காத பஞ்சு மிட்டாய்கள் கோவில் திருவிழா முதற்கொண்டு கடற்கரை, ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள் என எங்கு பார்த்தாலும் எளிதில் கிடைக்கும் இவை விலையும் மலிவு என்பதால் பலரும் அதனை வாங்கி சுவைத்து வந்தனர். பல தலைமுறைகளாக நம் மத்தியில் பிரிக்க முடியாத ஒரு பண்டமாகவே மாறிப்போன பஞ்சு மிட்டாய் தான் இன்றைக்கு அதனை சாப்பிடும் குழந்தைகளின் உயிருக்கே உலை வைக்கும் ஒரு விஷமாக மாறியுள்ளது என்பதுதான் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த வாரத்தில் புதுச்சேரி கடற்கரை, பூங்காக்கள் உள்ளிட்ட சுற்றுலா பகுதிகளில் சுகாதாரமற்ற முறையிலும் அதிக வர்ணத்துடன் கூடிய பஞ்சு மிட்டாய்களை விற்பனை செய்யப்படுவதை பார்த்த பொதுமக்கள் அது குறித்து உணவு பாதுகாப்புத்துறையிடம் புகார் அளித்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் கடந்த பிப்ரவரி ஆறாம் தேதி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ரவிச்சந்திரன் தலைமையில் புதுச்சேரியில் பஞ்சு மிட்டாய் குறித்து ஆய்வு நடத்தியுள்ளனர். அப்போது அப்பகுதியில் சைக்கிளில் பஞ்சு மிட்டாய் விற்றுக் கொண்டிருந்த வடமாநில இளைஞரிடம் கண்ணை கவரும் வண்ணங்களில் இருந்த பஞ்சு மிட்டாய்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் அதனை இந்திரா நகர் பகுதியில் இருக்கும் உணவு மற்றும் மருந்தாய்வு துறையில் வைத்து பரிசோதனை செய்து பார்த்ததில் அரசால் தடை செய்யப்பட்ட தொழிற்சாலைகளில் மட்டுமே பயன்படுத்தப்படக்கூடிய மனிதர்களுக்கு புற்றுநோயை வரவழைக்கக்கூடிய காரத்தன்மை கொண்ட ரோடமைன் பி எனப்படும் வேதிப்பொருள் பஞ்சு மிட்டாய் நிறத்தை கூட்டி காண்பிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டிருப்பது தெரிய வந்தது.
பஞ்சு மிட்டாய் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சர்க்கரையினால் ஒரு செய்யக்கூடிய ஒரு இனிப்பு வகை. சர்க்கரையை நூறாக சுத்தி வச்ச மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இனிப்பு வகை தான் பஞ்சு மிட்டாய். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் நிறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்மையான நிறம். அதில் வந்து ஒரு அட்ராக்ஷனுக்காக வந்து இந்த கலரிங் ஏஜென்ட்ஸ் வந்து கலக்கம் கலக்கிறாங்க. சப்போஸ் பிங்க் கலரில், ரெட் கலரில், எல்லோ கலரில் வந்து பஞ்சு மிட்டாய் வந்து விற்பனைக்கு வருது. இதை குழந்தைகள் வந்து நல்லா விரும்பி முக்கியமாக சாப்பிட்றாங்க. திருவிழா காலங்கள்லையும் சரி, கடற்கரை பூங்காக்கள் பார்த்தீங்கன்னா இது அதிகமாக வந்து விற்கப்படுது. இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த பஞ்சு மிட்டாயில வந்து ரோடமைன் பி என்று சொல்லக்கூடிய ஒரு தொழிற்சாலைகளில் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷ நிறமி வந்து இந்த பஞ்சு மிட்டாயில கலந்துருக்கிறது வந்து உணவு பாதுகாப்பு துறைகள் வந்து கண்டுபிடிச்சிருக்கு.
மேலும் பச்சை, மஞ்சள், பிங்க் ஆகிய நிறங்களில் ஊதுபத்திகளில் பின்பகுதியில் நிறமேற்ற பயன்படும் நச்சு நிறமியான ரோடமின் பி தொழிற்சாலைகளில் மட்டுமே பயன்படுத்த அனுமதிக்கப்பட்ட நிலையில் பஞ்சு மிட்டாயில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த காவல்துறையினர் வடமாநில இளைஞர் மீது வழக்கு பதிவு செய்து பஞ்சு மிட்டாய் குறித்து விசாரணை நடத்தினர்.
இந்த இரண்டு தினங்களுக்கு முன்னாடி புதுவை நகரில் வந்து ரோஸ் நிற பஞ்சு மிட்டாயை பறிமுதல் செய்து அதில் ஆய்வு செய்த போது விஷ நிறமான ரோடமின் பி இருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது தொடர்பாக நாங்கள் தொடர் நடவடிக்கையில் ஈடுபட்டோம். இதில் இந்த விற்பனையில் வந்து ஈடுபட்ட கிட்டத்தட்ட முப்பது வட மாநில வியாபாரிகளை வந்து நாங்கள் லிஸ்ட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். அருகில் உள்ள தன்வந்திரி காவல் நிலையம் மூலமாக அந்த முப்பது பேருடைய அடையாளமும் அவங்களுடைய ஆதார் அட்டைகள் இதெல்லாம் பெறப்படுறதுக்கு முயற்சி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது பேருடைய அடையாளங்களை நாங்கள் கண்டறிந்துள்ளோம். இனி வரும் காலங்களில் எதிர்காலத்தில் பஞ்சு மிட்டாய் தயாரிக்கும் போது இது மாதிரி தடை செய்யப்பட்ட விஷ நிறங்களை உபயோகப்படுத்தக்கூடாதுங்கிற ஆலோசனையை நாங்கள் சொல்லி, எந்த மாதிரியான எஃப்எஸ்எஸ்ஐயால் அங்கீகரிக்கப்பட்ட உணவு நிறமிகள் உள்ளதோ அதை வந்து அவங்க உபயோகப்படுத்தணும்னு சொல்லி அதுக்கு வந்து சில மாதிரிகளையும் நாங்கள் கொடுத்து அதை உபயோகப்படுத்த சொல்லுவோம். இது வந்து அடுத்த வாரம் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கையோட இந்த விழிப்புணர்வு முகாம் முடிந்த உடனே அந்த முப்பது பேருக்கும் உணவு ப பதிவு சான்றிதழ் வாங்கணுங்கிறத அறிவுறுத்தியுள்ளோம். அந்த பதிவு சான்றிதழ் இல்லாமல் புதுவை மாநகரத்தில் எந்த இடத்துலையுமே அவங்க விற்பனைக்கு போகக்கூடாது, விற்பனை செய்ய முடியாது. இது தொடர்பாக நமது துணைநிலை ஆளுநரும் மிக மிக தெளிவாக அறிவுறுத்தல் கூறியிருக்காங்க.
நாம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை கலப்படம் இல்லாத பொருட்களே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கலப்படங்கள் தற்போது நிறைய நிறைஞ்சிக்கிட்டு வருது. இப்போது பஞ்சு மிட்டாயில் ரோடாமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறமி அளவுக்கு அதிகமாக கலக்கப்படுறதாகவும் அதனால் புற்றுநோய் கூட ஏற்படுவதாக சொல்லப்படுறதையும் பற்றி இப்போ பார்க்கலாம்.
புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் எல்லை மாவட்டங்களில் பஞ்சு மிட்டாய் வடமாநில இளைஞர்களால் தயார் செய்யப்பட்டு புதுச்சேரிக்கு சைக்கிள்களில் எடுத்துச் சென்று விற்பனை செய்யப்பட்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து பிடிபட்ட வடமாநில இளைஞர் மீது காவல்துறையினர் மூலம் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்யும் முப்பது வடமாநில இளைஞர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. மேலும் அரசு பரிந்துரை செய்த அளவிலான நிறமிகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டு அது கண்காணிக்கப்பட்டது. இந்த சம்பவம் அனைவரது மத்தியிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் புதுச்சேரியில் பஞ்சுமிட்டாய் விற்பனையை தடை செய்யப்படுவதாக கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் உத்தரவிட்டு ஒரு வீடியோ பதிவையும் வெளியிட்டார்.
புதுவையில் குழந்தைகள் வாங்கி சாப்பிடும் பஞ்சு மிட்டாயில் ரோடமின் பி என்ற நச்சுப்பொருள் இருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதில் உணவுத்துறை அதிகாரிகளே இவ்வளவு அடர் நிறமாக இருக்கிறதே என்பதை கண்டுபிடித்து அவர்கள் பரிசோதனை செய்திருக்கிறார்கள். இதில் அனுமதிக்கப்பட்ட நிறம் இல்லாமல் ரோடமின் பி என்ற மிக நச்சுப்பொருள் கலந்திருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவர்கள் வட இந்தியாவிலிருந்து வந்த விற்பனையாளர்கள் சில பேர் விற்று கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் அவர்கள் எங்கே இருந்து வாங்கினார்கள் என்று கேட்கும்போது சில கடைகளை காண்பித்திருக்கிறார்கள். ஆக அந்த கடைகளிலும் ரசாயன பொருட்கள் விற்கப்படுகிறதா என்பதையும் பரிசோதனை செய்வதற்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் இப்படிப்பட்ட பஞ்சு மிட்டாய்களை விற்கிறார்கள் என்பதையும் கண்டுபிடித்து அவர்களிடமிருந்து இத்தகைய நச்சுப் பொருட்கள் இருந்தால் அதை பறிமுதல் செய்யப்பட்டு, அது மட்டுமல்ல அவர்கள் விற்பனை செய்ய வேண்டுமல்ல உணவு பாதுகாப்பு அதிகாரிகளின் சான்றிதழ் பெற வேண்டும் என்ற ஒரு ஆணையம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சில வியாபாரிகள் என்ன சொன்னார்கள் என்றால், தமிழகத்திலிருந்து சில பொருட்களை வாங்கி வந்தோம் என்று சொன்னார்கள். அதில் தமிழகத்திலும் இத்தகைய பரிசோதனைகள் செய்யப்படும் என்று நான் நம்புகிறேன். புதுவையை பொறுத்த மட்டில் இத்தகைய நச்சுப் பொருட்கள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டு பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வேண்டும். இத்தகைய அடர் நிறமான மிட்டாய்களை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கக்கூடாது என்ற ஒரு விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. அதனால் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதே நமது எண்ணம்.
இதனால் பஞ்சு மிட்டாய் தடை புதுச்சேரி மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதிலும் மிகப்பெரிய அதிர்வலைகளை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியது.
அந்த ரசாயனம் கலந்த அந்த பஞ்சு மிட்டாய் இங்கே விற்குதான்னு முதல்ல தெரியல. ஏன்னா பாண்டிச்சேரியில் கலர் கலராக விற்றுருக்குறாங்க, இங்கே விற்கிறாங்களான்னு தெரியல. என்றாலும் இந்த மெரினா மாதிரியான சுற்றுலா மையங்களில் அது மாதிரி விற்கப்படுதான்றதை பார்க்க சொல்லியிருக்கிறோம். இப்போ அந்த ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்து அதை எடுத்துகிட்டு வந்து ஆய்வுக்குட்படுத்தி அந்த மாதிரியான ரசாயன கலவைகள் இதில் இருக்கான்றதையும் பார்த்து அதனால் ஏற்படுகிற பாதிப்புகள் குறித்து விசாரித்தறிந்து அதற்கு பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும்.
புதுச்சேரியில் பஞ்சு மிட்டாய்களில் குழந்தைகளின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் நிறமிகள் பயன்படுத்தப்பட்டதால் தடை செய்யப்பட்டதன் எதிரொலியாக தமிழ்நாட்டிலும் சலசலப்பு ஏற்பட்டதை அடுத்து தமிழகத்தின் சுற்றுலா மையங்களில் பஞ்சு மிட்டாய்கள் விற்கப்படுகிறதா என்றும் அதன் தரம் குறித்தும் ஆய்வு செய்ய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் கூறியதை அடுத்து தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை சென்னை மண்டல நியமன அலுவலர் சதீஷ்குமார் தலைமையிலான உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சென்னை மெரினா கடற்கரை, காமராஜர் சாலை, விவேகானந்தர் இல்லம் ஆகிய இடங்களில் விற்பனை செய்யப்பட்டு வந்த பஞ்சு மிட்டாய்களின் தரம் குறித்து திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்து கொண்டிருந்த வடமாநில இளைஞர்களை பிடித்து அவரிடமிருந்து ஆய்வுக்காக பஞ்சு மிட்டாய்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் பஞ்சு மிட்டாய் விற்பனையில் ஈடுபடுபவர்களை பிடித்து சென்னை மெரினா கலங்கரை விளக்க காவல் நிலைய போலீசாரிடம் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஒப்படைத்தனர். பின்னர் பஞ்சு மிட்டாய் விற்பனையாளர்களின் முகவரி மற்றும் தயாரித்தல் குறித்த விவரங்களை பெற்றுக்கொண்டு அவர்களை திருப்பி அனுப்பி வைத்தனர்.
இன்றைக்கி எங்கள் ஹெல்த் செக்ரட்டரி சார்கிட்ட இருந்து எங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்தது. இது மாதிரி இந்த மாதிரி இந்த காட்டன் கேண்டி, அதாவது இந்த பஞ்சு மிட்டாய் சாப்பிட்றதுனால வந்து நம்ம புதுச்சேரியில் வந்து அவங்க உணவு பாதுகாப்புத்துறை வந்து டெஸ்ட் பண்ணதில் வந்து ரொடமின் பி அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் கலந்துருக்கு. அந்த வேதிப்பொருள் வந்து உடலுக்கு கேடு, கேன்சர் உண்டு பண்ணதுன்னு சொல்லி வந்தது. அந்த இது வந்து நம்ம மீடியாவில் வந்தோடனே இங்கே நம்ம அர அரச உடனே எங்களை கூப்பிட்டு உணவு பாதுகாப்புத்துறைக்கு வந்து இங்கே எங்கெல்லாம் தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பஞ்சு மிட்டாய் கலர் ஆடட் பஞ்சு மிட்டாய் பண்ணியிருக்காங்களோ அவங்க இதை எல்லாமே சீஸ் பண்ணி டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அந்த அந்த ரொடமின் பி அப்படின்ற அந்த வேதியியல் பொருள் வந்து அவங்க கலக்கிறாங்க என்னன்றதுக்காக இப்போ டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம சென்னை பொறுத்த வரையிலும் பார்த்திங்கன்னா சென்னை முழுக்கவே நாங்கள் வந்து எங்கள் டீம்ஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இந்த ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து இந்த கேண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீச் சைடில் தான் நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே மெரினா பீச் அண்ட் எலியாட்ஸ் பீச்லேயும் நாங்கள் எங்கள் டீம் வந்து இன்றைக்கி உணவு பாதுகாப்புத்துறை மூலிமா இது பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் அது இல்லாமல் த்ரூ அவுட் சென்னையில் அங்கங்கே வந்து நாங்கள் டீம்ஸ் போய் செக் பண்ணிகிட்ருக்காங்க எங்கேயாவது இதுமாரி ஃபேக்ட்ரிஸ் இருக்கான்னு. ஆனால் சென்னைக்குள்ளே இந்த மாதிரி ஃபே பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கிற மாதிரி தெரியல. எல்லாம் சின்ன சின்ன ப மிஷின்ஸ் வச்சு அவங்கவுங்க அங்கே ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒன்று மட்டும் இந்த பல்லாவரத்தில் மட்டும் ஒன்று இப்போ அங்கேருந்து தான் இங்கே இதெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இங்கே விற்றுக்கிட்டு இருந்த ஆளுங்க பூராமே பார்த்தோம்னா எல்லாமே நார்த் இந்தியன் பசங்க தான். ஸோ அவங்கக்கிட்ட நாங்கள் இப்போ வந்து விசாரிச்சுட்ருக்குறோம். இப்போ வந்து அவங்க இப்போ பல்லாவரத்தில் இருக்கிறதுன்னு மட்டும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது மேற்கொண்டு அந்த பல்லாவரத்தில் எவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரியோ என்னன்றதை போய் நேரடியாக பா பார்க்க போகிறோம்.
இதனையடுத்து அவர்களிடமிருந்து பெறப்பட்ட பஞ்சு மிட்டாய் மாதிரிகள் சோதனைக்காக ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைத்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதன் ஆய்வு முடிவுகள் வந்த பிறகு அதன் தரம் குறித்து முடிவு செய்யப்படும் என்றும் பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்யப்படுவது குறித்தும் முடிவு செய்யப்படும் என்றும் தெரிவித்தனர். இதனால் பொதுமக்களிடையேயும் பஞ்சு மிட்டாய் குறித்து இருந்த அச்சம் அதிகமாக இருக்கும் நிலையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளின் இந்த திடீர் ஆய்வு ஓரளவுக்கு ஆறுதலை ஏற்படுத்தக்கூடியுள்ளது என்றே கூறலாம்.
நிறைய கலர்ஸ் வரும். இந்த கலர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே இப்போ ரெண்டு கலர்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க, ரெண்டோ மூணு கலர் இருக்குங்க. இது மாதிரி நிறைய கலர்ஸில் இருக்குது. இந்த இது எல்லாமே இந்த கலர் ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து டை, லெதரை லெதருக்கு, பிரிண்டிங்க்கு, பேப்பருக்கு, இந்த ஷர்ட்டுக்கு போடக்கூடிய டைஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த டைக்கு யூஸ் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடிய இந்த பொருள். இந்த பொருளை வந்து இருக்கிறது வந்து அங்கே பொதுமக்கள் வந்து யாருமே வாங்கவே வேண்டாம். இப்போதைக்கு நாங்கள் எங்கள் ரிசல்ட் வர்ற வரைக்கும் எதுவும் வாங்க வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரசாங்கம் முடிவு பண்ணுவாங்க.
மேலும் புதுச்சேரியை போன்றே தமிழகத்திலும் பஞ்சு மிட்டாய்களில் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் நிறமிகள் இருந்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அது குறித்து தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதோடு பொதுமக்களும் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து இது போன்ற சுகாதாரமற்ற உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பொருட்களை வாங்கி உண்ணாமல் இருந்தாலே பல உயிர் ஆபத்திலிருந்து தப்பிக்கலாம்.
ஸோ பெற்றோர்கள் ஐயோ என் குழந்தைக்கு வந்து நாங்கள் இதை வாங்கி கொடுத்துட்டோமே சொல்லி யாரும் ரொம்ப ஒன்றும் பயப்பட வேண்டாம். நான் முதலே சொல்லியிருக்கேன், தொடர்ச்சியாக அந்த பொருளை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் அது கேன்சரை உருவாக்கும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்கள் குழந்தைகளுக்கு ஒரு முறை வாங்கி கொடுத்துருக்கலாம், ரெண்டு முறை வாங்கி கொடுத்துருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். சப்போஸ் அந்த மாதிரி சப்போஸ் குழந்தைங்களுக்கு ஒரு முறை ரெண்டு முறை வாங்கி சாப்பிடும்போது கேஸ்ட்ரைட்டிஸ், வயிற்றுல புண் ஏற்படுறதுக்கும் வயிற்று பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் தான் நிறைய சான்சஸ் இருக்குது. ஒரு வாட்டி வாங்கி கொடுத்தா அது கேன்சராக மாறும்னு பெற்றோர்கள் வந்து பயப்பட வேண்டாம். பெற்றோர்களுக்கு நான் உங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுவேன்னா, ஏற்கனவே சொன்னபடி எந்த ஒரு பொருள் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் அது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட எஃப்எஸ்எஸ்ஏ சான்றிதழ் வாங்கியிருக்கான்னு பார்த்து குழந்தைகளுக்கோ நீங்களுமே வந்து வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிடும்போது கை கால் நல்லா சோப் போட்டு கழுவிட்டு சாப்பிடணும். தண்ணீர் எப்பயுமே சுட வச்சு குடிக்கணும். எந்த ஒரு பொருள் சுட வச்சிருக்கோ அந்த பொருட்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சாப்பிடணும்.
இத்தனை வருடங்களாக கடை தெருக்கள், கடற்கரை, ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள் விற்கப்பட்டு வந்த இந்த பஞ்சு மிட்டாயின் கண்ணை கவரக்கூடிய நேரத்தில் உடலுக்கு தீங்கை விளைவிக்கக்கூடிய இத்தனை கொடிய ரசாயனங்கள் கலந்திருப்பதாக சொல்லப்படக்கூடிய சம்பவம் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இத்தனை வருடங்கள் இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிறதும் பலருடைய கேள்வியாக இருக்கு. மேலும் இனிமேலாவது சரியான நேரத்தில் தேவையான சோதனைகளை நடத்தி உணவு கலப்படத்தை அடியோடு ஒழிக்கணும் அப்படிங்கிறதாம் பலருடைய கருத்தா இருக்கு. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.